மிக எளிதாக புரிஞ்சுக்குவாங்க. ஜெராக்ஸ் வந்து நகல் எடுக்கும் அப்படிங்கிறதுல தான். நகல் எடுத்தவைகள் ஞாபகங்களாக மாற்றியமைக்கும். அந்த ஞாபகங்கள் நமக்கு அறிவு பகுதியாக மாறும், அறிவு ஞானமாகும் என்பது. இப்போ என்ன ஞாபகம் இருக்கும்? பார்க்கறது காட்சியாக பதியும், அவ்வளோதான். பேச்சு வருமா? வராது. ஏன்னா ஞாபகம் மறந்து, அவருடைய அடிப்படை ஞாபகமே போயிடுச்சு, சப்கான்சியஸ் அவுட். இப்போ அவர் யாரு தெரியாது. அப்போ சொத்துங்கிறது என்ன? நம்ம ஞாபகம் தானே. அது பூமியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இது நமக்கு இந்த குறிப்பிட்ட இடம் நமக்கானது அப்படின்னு நம்ம ஞாபகம். அந்த ஞாபகம் அழிஞ்சு போச்சுன்னா அது ஒன்றுமே இல்லை. மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு ஞாபக சக்தியை பற்றி நம்ம ஆச்சரியப்படணும். வியந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் ஞாபக சக்தி. அவருடைய இறுதி காலங்களில் அவர் பேச முடியாமல் தான் இருந்தாருடைய ஞாபகங்கள் இருந்திருக்கு அவருக்கு. அதனால தான் யாரையும் பார்த்தா மிக மெலிதாக கையசைப்பார், அல்லது புன்முறுவல் மிக மெதுவான ஒரு புன்முறுவல் இருக்கும். இதெல்லாம் அவருடைய ஞாபகங்கள் பெட்டகம் அப்படியே மூளையில் கொண்டு போய் கொடுக்குற ஒரு விஷயம்தான். இதுக்கு என்ன பயிற்சி வேணும்? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, நம்முடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் என்ற பட்டன் ஒவ்வொரு வீடியோவுக்கு பக்கத்திலும் இருக்கும். அந்த மெம்பர்ஷிப் ஆகிறவங்களுக்கு ஸ்பெஷலான வீடியோக்கள், ஸ்பெஷல் வீடியோஸ்னால் பிரயோஜனமான மற்ற ஒவ்வொரு வகை வகையான வீடியோக்கள் வந்து சேரும். அந்த மெம்பர்ஷிப் ஆகக்கூடிய தகுதி நம்முடைய சேனல் கிடைத்திருக்கிறது. YPP என்று கூறப்படுகிற யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் நம்ம சேனல் சேர்ந்துருக்கு. அதனால் இதில் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகக்கூடிய இந்த ஜாயின் பட்டன் அமைக்கி, இந்த வீடியோ கீழே இருக்கிற இதில் ஜாயின் பட்டன் அமைக்கினீங்கன்னா மெம்பர்ஷிப் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மெம்பர்ஷிப்புகளுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக வீடியோக்கள் வரும். இது ஒரு தகவல் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம சேனல் அதுக்கு தகுதியாக இருக்குது. சரி, இன்று இந்த அத்தியாயத்துக்கு வருவோம். ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின். இது ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்குன்னு நான் ஒரு கலோக்கியல் புரிதலுக்காக தான், ஒரு பொதுவான புரிதலுக்காக தான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறேன். நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஞாபக பெட்டகம், ஞான பெட்டகம், அறிவு பெட்டகம், செய்தி பெட்டகம் என்று தான் நான் இதை ஏதாவது ஒரு பேரை தான் போட்டிருக்கணும். ஆனால் நான் இப்படி போட்டிருக்கிறதுக்கு காரணம் மிக எளிதாக புரிஞ்சுக்குவாங்க. ஜெராக்ஸ் வந்து நகல் எடுக்கும் அப்படிங்கிறதுல தான். நகல் எடுத்தவைகள் ஞாபகங்களாக மாற்றியமைக்கும். அந்த ஞாபகங்கள் நமக்கு அறிவு பகுதியாக மாறும், அறிவு ஞானமாகும் என்பதுதான் கடந்த காணொலிகளில் வீடியோக்களில் நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் பாருங்கள், ஒரு திரைப்பட பாடல் கூட உண்டு, ஏதோ ஒரு பாட்டு உன்னை ஞாபகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு வரும்.
ஏதோ ஒரு பாட்டு ஒரு ஞாபகம் சேர்க்கும், அந்த வார்த்தைகள் இதாகும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு எனக்கு சரியாக நினைவு வரல. ஆனால் அந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். நடிகர் கார்த்திக், ஒரு பழைய நடிகர் கார்த்திக் வந்து அதை பாட்டு படிப்பார், ஏதோ ஒரு பாட்டு உன் ஞாபகம் சேர்க்கும் அப்படின்னு. அது பாருங்க, ஏதோ ஒரு பாட்டு ஒரு ஞாபகத்தை, ஒருத்தருடைய ஞாபகத்தை கொண்டு வருது அப்படின்னா அது எதனால வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? இசைக்கு அந்த மாதிரி ஒரு வலிமை உண்டு. அந்த பாடல்களுக்கு அந்த வரிகள், அதுக்கு காரணம் நம் மொழி, நாம் அறிந்து வைத்திருக்கிற பாஷையில் ஒரு ராகத்துடன் ஒரு மாடுலேஷனுடன் அந்த வார்த்தைகள் ராகமாக இசையுடன் சேர்ந்து வரும்பொழுது பதியப்படுகிறது. அந்த நேரத்தில் அல்லது அந்த பாடல்கள் நாம் கேட்கும் நேரத்தில், அந்த பாடல் நமக்கு அறிமுகமான நேரத்தில் யார் நாம் அதிகமாக விருப்பத்தில் நேசத்தில் இருந்தார்களோ அவர்களுடைய உருவங்களையும் சேர்த்து சேமித்து வைக்கிறது. இதுதான் நகலெடுப்பு அப்படின்னு நான் சொன்னது. அந்த பாடல் அந்த கவிஞர் எழுதுனது அதுதான், ஏதோ ஒரு பாட்டு உன் ஞாபகம் சேர்க்கும் அப்படின்னு அவர் தன்னுடைய காதலி நினைத்து பாடுகிறார். ஏதோ ஒரு பாடல் உன் ஞாபகம் சேர்க்கும் அப்படின்னு. அந்த ஞாபகம் சேர்க்குங்கிறது எதை காட்டுது அப்படின்னா, நகலெடுக்கும் நம்மளுடைய அறிவியல் உண்மையை அந்த பாடல் ராகமாக, பாடலாக, ஒரு கலை வடிவமாக நமக்கு அறியப்படுகிறது. நல்லா பாருங்க. அப்போ நமக்குள் பதியப்படும் வார்த்தைகள், நமக்குள் சேமிக்கப்படும் உருவங்கள். உருவங்கள் என்றால் ஒரு உருவம் எப்படி நமக்கு ஞாபகத்துக்கு வருது? ஒருத்தருடைய உருவம் நமக்கு எப்போ ஞாபகத்துக்கு வருது? அவர்கள் பேசிய மொழிகளால். ஒருவர் பேசாமலே நம்மள்ட்டேருந்து கடந்து போனால் கூட உருவம் தான் ஞாபகம் இருக்கும், அவரை பற்றிய பெரிய நினைவுகள் இருக்காது. ஏன் பேசுகிறார்? பேசுதல் என்பது என்ன? காற்றை ஒளியாக்குதல், அந்த ஒளியை மொழியாக்குதல். அந்த ஒளி மொழியாகும் பொழுது ஞாபகங்களாக பதியப்படுகிறது. அதனால்தான் அந்த மொழியை குறித்து தீயவை பேசாதே என்று காந்தியடிகள் சொன்ன 3 குரங்குல ஒரு குரங்கு தீயவை பேசாதேன்னு இருக்கும் இல்லையா? அதுக்கான காரணம் என்ன? பேச்சு என்பது என்ன? மொழியை காற்றை இழுத்து ஒளியாக்கி ஒளியை மொழியாக்கும் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கிறது. இதை யார் செய்வது? மொழி ஒளி மொழியாகும் அந்த வித்தை எங்கு நடக்கிறது? அப்படி நடப்பதனால் என்ன பிரயோஜனம்? நமக்குள் தகவல்கள் சேமிக்கப்படுகிறது, உருவங்களாக சேமிக்கப்படுகிறது, ஞாபகங்களாக சேமிக்கப்படுகிறது. ஞாபகங்கள். ஆனால் நன்றாக யோசனை செஞ்சு பாருங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். ஜார்ஜ் பெர்னாண்டஸ்னு ஒரு மத்திய அமைச்சர், பிஜேபி வாஜ்பாய் காலத்தில் ஆட்சி புரியும் போது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்திருக்கார். அவர் இறந்து போயிட்டார். அவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஐயா வந்து இறந்து போகிறதுக்கு சில வருடங்களுக்கு முன்பு வரை அவர் சில வருடங்களிலிருந்தே அவர் இறக்கும் வரை ஞாபக சக்தியை இழந்து விடுகிறார். அவருக்கு எதுவும் நினைவில் இல்லை.
அப்போது அவருக்கு டெல்லியில் அவர் ரொம்ப எளிமையான மனிதர் தான். ஒரு ஃப்ளாட் என்னமோ இருக்குது, ரொம்ப எளிமையான மனிதர். மற்ற அரசியல்வாதிகளைப் போல, ஏன் எளிமையான மனிதர்னா, மற்ற அரசியல்வாதிகளைப் போல ஒரு அமைச்சரானவுடன் அவருக்கு செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை, அல்லது பொதுவான மனிதராகவே இருக்கிறார். அவருக்கு 2 ஃப்ளாட் இருக்குது. ஃப்ளாட்னா அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு ஃப்ளாட்டு, இன்னொரு இதில் ஒரு ஃப்ளாட், 2 ஃப்ளாட் இருக்குது. அவருக்கு இரு மனைவி இருந்திருக்காங்க. இதில் ஒன்று சட்டபூர்வமான மனைவி, இன்னொரு மனைவி அவருக்கு சட்டபூர்வமாக இல்லாமலும் அவர் வாழ்ந்திருக்கிறார். இப்போ இவர் ஞாபக சக்தியை இழந்துட்டார். இந்த சொத்து என்று கூறப்படுகிறது அல்லவா, இவருடைய சொத்து ஃப்ளாட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த சொத்து என்பதே இவர் ஞாபகத்தில் இல்லை. ஞாபகம் தான் சொத்து. நல்லா பார்த்துக்கிடுங்க. இது என்னுடைய வீடு, இது என்னுடைய நிலம், இது என்னுடைய பணம், இது என்னுடைய உறவு, இவர் என்னுடைய மகள், இது என்னுடைய மனைவி, இதெல்லாம் நம் ஞாபகங்கள் சேர்த்து வைக்கும் சேமிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஞாபக குமிழ்கள். இந்த ஞாபக குமிழ்கள்னு சொல்றாங்க இல்லையா, இவைகள் உருவங்களாக சேமித்து வைத்திருக்கும் அல்லது உறவுகளாக சேமித்து வைத்திருக்கும். இது நமக்கு இடப்படும் மொழி வழியாக இடப்படிய கட்டளை. நம் பாஷை பேசுகிற மொழி வழியாக அந்த கட்டளைகள் இடப்படுகிறது. அந்த கட்டளைகள் உருவங்களாக ஞாபகங்களாக சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். இது பயாலஜிக்கலாக மூளை அந்த ஞாபக பகுதிகளை இழந்து விடுகிறது. இப்போ என்ன ஞாபகம் இருக்கும்? பார்க்கறது காட்சியாக பதியும், அவ்வளோதான். பேச்சு வருமா? வராது. ஏன்னா ஞாபகம் மறந்து, அவருடைய அடிப்படை ஞாபகமே போயிடுச்சு, சப்கான்சியஸ் அவுட். இப்போ அவர் யாரு தெரியாது. அப்போ சொத்துங்கிறது என்ன? நம்ம ஞாபகம் தானே. அது பூமியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இது நமக்கு இந்த குறிப்பிட்ட இடம் நமக்கானது அப்படின்னு நம்ம ஞாபகம். அந்த ஞாபகம் அழிஞ்சு போச்சுன்னா அது ஒன்றுமே இல்லை, மீனிங்லெஸ். அப்போ பொருளாதாரம், பணம் இதெல்லாம் எப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. அவங்கவுங்களுடைய ஞாபகம் தான். காகிதத்தில் இத்தனை நம்பர் போட்டு இதுதான் இத்தனை ரூபா அப்படிங்கிறது தான். இப்போ இது எதுக்காக சொல்கிறேன்னா, அவர் ஞாபகத்தை இழந்துட்டார். இப்போ ஜெராக்ஸ் நகல் எடுத்தவைகள் அழிந்து விட்டது. இது ஒரு அபூர்வமான நிகழ்வாகத்தான் இருக்கும், எல்லார் வாழ்விலும் நிகழ்ந்து விடாது. மிக வயோதிக காலத்தில் ஒரு அபூர்வமாக இது நடக்கும். அப்போ ரீகலெக்ட் பண்ணுறதுக்குன்னு சில பயிற்சிகள் கொடுப்பாங்க. அதில் சிலருக்கு ரீகலெக்ட் ஆகும், சிலருக்கு அந்த பௌதிக பொருளான மூளை தன்னுடைய நியூரான்களை இழந்திருக்கும், அல்லது ஞாபக சக்தியை பெறக்கூடிய மின்னூட்டங்கள் மிக மிக குறைவாக இருக்கும். ஏன்னா மூளை மின்னூட்டம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த எலக்ட்ரிக்கல் வேவ் அது கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கும், அல்லது அந்த செல்கள் இறந்திருக்கும். அப்போ அந்த ஞாபகப்பட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கிறது. இது ஒரு ஆபத்து.
இப்போ ஞாபகப்பட்டவனு ஒன்று இருக்குங்கிறது உறுதியாகுதா? ஜெராக்ஸ் மெஷின்னு நான் சொன்னது உறுதியாகுதா? அது இருக்கிறதுனால தானே நகல் எடுத்து நகல் எடுத்து சேர்த்து சேர்த்து வைக்கிது. எப்படி சேர்த்து வைக்கணுங்கிறதுக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்குது பாருங்க. உருவமாக அவர் பேர் அப்படிம்பாங்க சில சமயத்தில், ஒரு ஏதோ ஒரு பேர் அப்படி இப்படி பார்த்துருப்பீங்க. ஆமாம், அந்த ஒல்லியா குண்டா கருப்பா சிவப்பா இந்த மாதிரி உருவங்களெல்லாம் வச்சு சொல்லுவாங்க. இவர் ஆமாம் அங்கே கூட வருவார் அப்படிம்பாங்க. இது ஞாபகத்துடைய ரீகலெக்டிங். ஏன் இப்படி அவங்க முயற்சி எடுத்து ஞாபகம் கொண்டு வரக்கூடிய சூழல் வருதுன்னா, அதிகம் கவனம் பெறாத ஒரு ஆளாக இருப்பார். அடுத்தவருடைய கவனங்களை மிக எளிதாக அல்லது அடுத்தவருடைய கவனங்களை ஈர்த்து பதிவு செய்யும் தன்மையை அந்த உருவங்கள் இழந்திருக்கும். அப்படி ஒரு உருவமாக அவர் இருந்திருக்க மாட்டார், அப்படி ஒரு மனிதராக இருந்திருக்க மாட்டார், அப்படி வச்சுக்கோங்க. அப்போது இப்போ நமக்கு என்ன உருவாகுதுன்னா, ஞாபகங்கள் ஒரு பெட்டகத்தில் சேமிக்கப்படுகிறது என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. வாழ்வியல் நடைமுறை மூலமாக நான் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன். இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன அவசியம் எங்களுக்கு அப்படி ஒரு ஞாபகப்பட்டம் இருக்குன்னு நல்லா பாருங்கள். ஞாபகப்பட்டங்களில் நீங்கள் இனிமையான நினைவுகளை, மகிழ்ச்சியான தருணங்களை ஆழமாக பதிவு செய்தால், ஆழமாக பதிவு செய்தால் என்ன, கொஞ்சம் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், நீங்கள் நிகழ்வு உலகத்தில் இருங்கள். இந்த நிகழ்வு உலகத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஞாபகங்கள் மேலே ஆழமாக பதியும். நல்ல தருணங்களில் இருங்கள். அப்படி எது ஒரு மனித குலத்திற்கு எதிரான தருணங்களோ அந்த தருணங்களை நீங்கள் பக்கத்துலேயே போகாதீங்க, பார்க்காதீங்க, கேட்காதீங்க, பேசாதீங்கன்னே சொல்லிட்டார். அது வேண்டாம். மிக நல்ல நிகழ்வுகளை, ஒரு குழந்தை பிறந்த தினம், ஒரு திருமணம் நடக்கும் நாள், ஒரு உயர்ந்த மனித, ஒரு தத்துவார்த்தமான ஞானம் கொண்ட ஒரு மனிதர் பேசும் பேச்சுரை நடக்கும் இடம், இவைகளெல்லாம் நீங்கள் ஞாபக சக்தியாக வைத்துக் கொள்கிறால் உங்களுடைய அந்த வயோதிக காலங்களில் அந்த செல்கள் இறக்காமல் கூட அதை ஞாபகத்தில் வைத்திருக்கும். சிலருக்கு ஞாபக சக்தி மிக அதிகமாக இருக்கும். நான் அடிக்கடி குறிப்பிடுற மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு ஞாபக சக்தியை பற்றி நம்ம ஆச்சரியப்படணும். வியந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் ஞாபக சக்தி. அவருடைய இறுதி காலங்களில் அவர் பேச முடியாமல் தான் இருந்தார் ஒழிய ஞாபகங்கள் இருந்திருக்கு அவருக்கு. அதனால தான் யாரையும் பார்த்தா மிக மெலிதாக கை அசைப்பார், அல்லது புன்முறுவல் மிக மெதுவான ஒரு புன்முறுவல் இருக்கும். இதெல்லாம் அவருடைய ஞாபகங்கள் பெட்டகம் அப்படியே மூளையில் கொண்டு போய் கொடுக்குற ஒரு விஷயம்தான். இதுக்கு என்ன பயிற்சி வேணும்? இருக்கு. அன்றாடம் நல்லவைகளை பார்த்தாலே போதும், எளிய பயிற்சி. நீங்கள் எதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்களோ அதில் கவனமாக இருங்கள். சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த சாப்பாடு, நான் அந்த உணவை எனது உட்கொள்கிறேன், அதில் உமிழ்நீர் சுரந்து பற்களால் அரைக்கப்பட்டு அது குடலுக்கு செல்கிறது, உணவு குழாய் வழியாக செல்கிறது, அங்கு ஜீரணமாகுவதற்கான எல்லா வேலைகளும் நடக்கிறது. இப்படி நீங்கள் சிந்திக்க ஆரம்பிங்க. எப்போ சாப்பிட்றப்போ, பல் தேய்க்கிறப்போ இந்த ப்ரஷ் வந்து பல்லோட எல்லா பகுதிகளிலும் சென்று சுத்தம் செய்கிறது. இந்த சுத்தம் செய்வதால் எனது வாய் சுத்தமாகிறது, அதனுடைய கழிவுகள் நீக்கப்படுகிறது என்று நீங்கள் அந்த பல் தேய்க்கும் போது நினைங்க.
அதுதான் அந்த பல் தேய்க்கும் போது நீங்கள் நினைக்கிறது தான் உங்களுக்கு நிகழ்வு காலங்களில் நீங்கள் நிகழ்த்தும் ஒரு, அதாவது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட். அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் நீங்கள் இருந்தால் தான், அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை நீங்கள் கொண்டு போனால் தான் ஞாபகங்கள் மிக சரியாக பதியப்படும், பதிவு செய்யப்படும். அதை அந்த ஞாபக குமிழ்கள் என்று சொன்னேன் அல்லவா, அவைகள் உங்களுக்கு ஞாபகங்களுக்கு, நல்ல ஞாபகங்களுக்கு வந்து சேரும். சில ஞாபகங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். சில ஞாபகங்கள் உங்களுக்கு மறு உருவமைப்பு, மறு மலர்ச்சியை உண்டு செய்யும். அதனால்தான் நமக்குள் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்கிறது என்று ஒரு பொது பாஷையில் சொல்லிட்டேன், பொது மொழியில் நான் சொல்லிட்டேன். அவைகள் என்னெல்லாம் நன்மை பயக்கும் என்பதுதான் நான் இப்போ இந்த அத்தியாயத்தில் நான் நிறைய நன்மைகள் அதில் இருக்குது, அதில் கொஞ்சோண்டு சொல்லியிருக்கேன். மீண்டும் கூறுகிறேன், என்னுடைய காணொலிகளை சிறப்பு காணொலிகளாக, ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் எடுத்து சிறப்பு காணொலிகளாக நான் வெளியிடுவதற்கு மெம்பர்ஷிப் நீங்கள் ஆகுங்க. எப்படி மெம்பர்ஷிப் ஆகலாம்? யூடியூப் சேனலில், என்னுடைய தமிழகம் டைம்ஸ் யூடியூப் சேனல் அப்படின்னா வீடியோ கீழே ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மெம்பர் ஆகிடலாம். உங்கள் மெம்பர்களுக்கென்றே தனியாக பிரத்யேகமான காணொலிகள் வருகிறது. அதுக்காக மற்றவங்களுக்கெல்லாம் காணொலி இல்லைன்னு இல்லை, கொஞ்சம் பிரத்யேகமான பாடங்களை எடுத்து அதுக்காக நான் வெளியிடுறேன். ஸோ இது மெம்பர்ஸ் மட்டுமே பார்க்கலாம் அப்படின்னு சில காணொலிகள் இருக்குது. அதை நான் கூடிய சீக்கிரத்தில் வெளியிடுறேன். நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நாம் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.